இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித கன்னிமரியாவின் பிறப்பு விழா. மத்தேயு நற்செய்தி நூல்பிரி 1, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 16 மற்றும் 18 முதல் 23 முடிய. அன்பார்ந்தவர்களே, திரு அவையில் 3 பேருக்கு மட்டும் அவர்களுடைய பிறப்பையும் நாம் விழா எடுத்து மகிழ்கிறோம். ஒன்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, 2 புனித திருமுழுக்கு யோவான் பிறப்பு, 3 அன்னை மரியாவின் பிறப்பு. யாருக்கு இன்று விழா எடுத்து மகிழ்கின்றோமோ அவர்களின் பிறப்பு ஒரு வரலாற்று உண்மையாகும். அன்னை மரியாவின் பிறப்பே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. உலக மீட்பரை ஈன்றெடுப்பதற்கென்றே கடவுளால் அன்னை மரியா படைக்கப்பட்டாள். அன்னை மரியாவின் பிறப்பு ஒரு அற்புதமான ஒன்று. புனித கன்னிமரியாவின் பிறப்பு விழா நமக்கு தெளிவுபடுத்துவது தாயின் அன்பையும் அரவணைப்பையும் ஆறுதலையும் அக்கறையும் அர்ப்பணத்தையும் பரிந்து பேசுதலையும் பணிவிடை புரிதலையும் நிறைவு செய்வதையும் நாம் இன்று சிறப்பாக நினைவு கூற வேண்டும். இவை அனைத்தையும் ஒருங்கே பெற்றவள் மரியா. சோக்கின் அன்னாள் இருவரும் பிள்ளை பேறு இல்லாமல் இருந்தார்கள். தங்கள் ஜெபத்தின் பயனாக பெற்ற குழந்தைதான் அன்னை மரியா. கன்னிமரியாவின் பெற்றோர் கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு வந்து குடியேறினர் என்றும் அங்கே தங்கள் வாழ்நாள் முழுவதும் இருந்தனர் என்றும் கிறிஸ்தவ மரபு கூறுகிறது. அவர்களின் குழந்தையை மரியம் அல்லது மரி என்றும் அழைத்தார்கள். திரு அவையின் தந்தையர்கள் சில அன்னை மரியா எருசலேமில் பிறந்தார் என்று கூறுகின்றன. மேலும் பல, அதிலும் குறிப்பாக புனித ஜான் தமாசின் மரியா நாசரேத்தில் பிறந்ததாக கூறுகிறார். அங்கே 15 ஆண்டுகள் கழித்து அன்னைக்கு கபிரியேல் அதிதூதர் வாழ்ந்து செய்தி சொல்லி வார்த்தையான இறைவனை கருவுற்றதும் இங்கேதான் என கூறுகிறார்.
அன்னை மரியாவின் பெற்றோர்கள் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தாவீதின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். மீட்பர் தாவீதின் குலத்தில் பிறப்பார் என்று முன் அறிவிக்கப்பட்டு இருந்தார். அதனால் அக்குலத்து பெண்கள் அனைவரும் தன்னிடம் பிறப்பார் என்று எதிர்பார்த்து வாழ்ந்தன. மரியாவின் தாய் அன்னாளும் இதை எதிர்பார்த்தார். ஆனால் வயதாகிவிட்டது, இனிமேல் தனக்கு குழந்தை பிறக்காது என்று நினைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது எலிசபெத்து போன்று அன்னாளுக்கும் முதிர்ந்த வயதில் அன்னை மரியா பிறக்கின்றார். ஆனால் அக்குழந்தைதான் பிற்காலத்தில் மீட்பரின் தாயாக போகிறார் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. புனித அல்போன்ஸ் லிகோரி கூறியது, மரியாள் ஒரு புனித தாயாக பிறந்தாள். புனித அகஸ்தினார் மரியாவை ஏவாளுடன் ஒப்பிட்டு பின்வருமாறு எழுதியுள்ளார். நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த பெருவிழா வந்துவிட்டது. மண்ணில் தோன்றிய வெண்மலை இவரிடமிருந்துதான் வான்புகழ் லீலி மலர் தோன்றியது. இவருடைய வருகையால் தான் முதல் பெற்றோரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட மாசு படிந்த மனித இயல்பு மாற்றமடைந்து மேன்மை பெற்றது. இதனால் இந்த இயல்பிற்கு ஏற்பட்ட இழுக்கு நீங்கியது. ஏவாள் கண்ணீர் வடித்தார், மரியா பூரிப்படைந்தார். ஏவாள் பாவியாகிய மனிதர்களை ஈன்றெடுத்தார். மரியோ மாசு மறுவற்ற ஒருவரை ஈன்றெடுத்தார். முதல் ஏவாள் கொண்டு வந்தது தண்டனை, மரியா கொண்டு வந்தது மனிதகுல மீட்பு. சாவின் தொடக்கம் ஏவாள், வாழ்வின் தொடக்கம் மரியா. மரியா அருள் வாழ்வை தரும் சதா சகாயி ஆனார். ஏவாளின் கீழ்ப்படியாமை மரியின் கீழ்ப்படிதலின் மூலம் அளிக்கப்பட்டது. ஏவாளின் அவிசுவாசம் மரியாவின் விசுவாசத்தினால் நலமடைந்தது. என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி மகிழ்கின்றது என்று ஆர்ப்பரித்த அன்று முதலாக ஏவாளின் புலம்பல்கள் முடிவு அடைந்தன. இந்த அன்பு தாயின் பிறப்பு நமக்கு கொடுக்கும் செய்தி என்ன? நம்முடைய பிறப்பை பற்றி சிந்திக்க அழைக்கிறார் அன்னை. நான் ஏன் பிறந்தேன், எதற்கு பிறந்தேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டு வாழும் ஒவ்வொருவருக்கும் அன்னை மரியின் பிறப்பு ஒரு நல்ல பாடமாக அமையட்டும். அவள் விட்டு சென்ற பாதையை, வாழ்வை, வழிமுறையை பார்த்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். எதிர்நீச்சல் போடுங்கள், வாழ்வில் வெற்றி பெற முடியும். இன்றைய நவீன உலகில் எத்தனையோ வசதிகள் இருப்பதால் குழந்தைகளாக பிறந்தும் இந்த மண்ணில் வாழ விடாமல் அவர்களுக்கு கருவிலேயே சமாதி கட்டிவிடுகிறோமே, ஏன் என்றும் இந்த நிலை? விடுங்கள், அவர்களை வாழ விடுங்கள் என்று ஒரு தாய்மை நிலையிலிருந்து அன்னை மரியாள் அழைக்கிறார்.
ஒரு முதியோர் இல்லத்தின் முகப்பு பலகையில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: மகனே, நீ குடியிருக்க ஒரு இடம் தேவைப்பட்டது. 10 மாதம் உனக்கு என் கருவறையை கொடுத்தேன். ஆனால் இன்று நான் இருக்க உன் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு அறை கூட எனக்கில்லையே. நாம் அனைவருமே நமக்கு தேவையானதை நமது தாயிடம் சென்றுதான் கேட்கிறோம். ஏன் அவள் இல்லை என்று கூறுவதில்லை. அதே போலதான் நமது அன்னை மரியாவும் நமக்கெல்லாம் தாயாக இருக்கிறார். நாம் கேட்கின்ற அனைத்தையும் தன் மகனிடம் பரிந்து பேசி பெற்று தருவாள் நம் தாய். நமது தாய் மரியாள் நமக்கு பலம், வற்றாத குளம் அவள், நலம் தரும் வரம் அவள், சோகம் நீக்கும் சுகம். இத்தனை தாய்மை பண்புகளை தன் இதயமான இதயத்தில் சுமந்து கொண்டு தன்னை நாடி வரும் மக்களை நேசிக்கிறாள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அன்னை மரியாவை போன்று தூய்மை, தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், பிறநலம் என்னிடம் உள்ளதா? இறைவனது மீட்பு திட்டத்திற்கு நான் முழு ஒத்துழைப்பு வழங்குகின்றேனா? எல்லாரையும் அரவணைக்கும் பரந்த அன்பு என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அன்னை மரியாவை போன்று எளிமை, தூய்மை, தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், பிறர் நலம் போன்ற பண்புகளில் வளரவும், இறைவனது மீட்பு திட்டத்திற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்கவும், எல்லாரையும் அரவணைக்கும் பரந்த அன்பு எங்களிடம் நிறைவாக காணப்படவும் செய்தருளும். ஆமீன்.